அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதவியில் கடகராசி அன்பர்கிறதுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முடிகிறதுக்குள்ள இந்த ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தீங்கனாலே உங்கள் எல்லா பிரச்சனைகளும் தீரும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம்கிறது வந்தே தீரும் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லலாம் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லலாம் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போகலாங்கிறத பற்றி தான் சொல்லியிருப்போம் ஆனால் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க உங்கள் சகல பிரச்சனைகளும் தீர்றதுக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே சூப்பரான மாற்றம் தெரியும் இந்த கோவிலுக்கு ஏற்கனவே நிறைய கடகராசி அன்பர்கள் போயிட்டு வந்து அனுபவ பூர்வமாவே அவங்க சொல்லி இருக்காங்க மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமா என் வாழ்க்கையில நடந்தது என் தலைகீழா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி இருக்காங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுலையும் சரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலையும் சரி நிறைய தொந்தரவுகளை சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய கஷ்டங்களை உண்மை நிம்மதிங்கிறது நிறைய அன்பர்களுக்கு கடந்த இல்லவே இல்லை கூட நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க சரி அட்லீஸ்ட் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடியறதுக்குள்ளேயாவது உங்க லைஃப்ல சில நல்ல விஷயங்கள் நடக்கணும் ஏற்கனவே உங்க ராசிக்கு என்னென்ன பிரச்சனைகளுக்கு எந்தெந்த கோவிலுக்கு போனா சரியாகும்ங்கிறது நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ கொடுத்து அந்த வீடியோக்கான பனிரெண்டு ராசி கோவில் ரகசியங்கள்னு பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கான வீடியோ ஓபன் பண்ணி பாத்துக்கலாம் ஒரு சில ஜாதகத்தில் கடகராசி அன்பர்களுக்கு ஐந்து கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது அதே மாதிரி ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறது கேதுவும் மற்ற கிரகங்களும் சேர்ந்து உதாரணத்துக்கு செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்கிறது அதே அஷ்டம அஷ்டமஸ்தானம் ரொம்ப பலமா இருக்கும் ஒரு சிலருக்கு அஷ்டமாதிபதியுடைய தசாவே இப்ப நடந்துகிட்டு இருக்கும் இந்த மாதிரி டஃபான ஜாதகம் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் சற்று அதிகமாகவே இருக்கும் ஒரு சிலருக்கு சுக்கர நடந்து கூட ஒரு நன்மையே இல்லாம நிறைய பிரச்சனை

சில பேர் சனிதசால பிறந்திருப்பாங்க அதுவும் குருதசால கடைசி அந்த கடைசி பாதத்தில் இருக்கிறதுனால குருதசாங்கிறது மேக்சிமம் நாலு விஷயம்தான் இருக்கு பூசமும் அதுவும் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு குருதசாங்கிறது கிடையவே கிடையாது அதே மாதிரி புனர்பூசம் நான்காம் பாதத்துக்கு ஒரு முக்கியமான ஸ்டேஜில் அதுவும் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல தான் சுக்கரதசாங்கிறது வரும் அதே மாதிரி பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மிடில் ஏஜ்னு சொல்லக்கூடிய முப்பது வயதுக்கு மேலே தான் இந்த சுக்கரதசாங்கிறது வரும் ஆயில்யம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான காலகட்டம் பதினேழு வயசுல இருந்தே சில பேருக்கு சுக்கரதசாங்கிறது ஆரம்பிச்சிடும் இப்படி இந்த திசைகள் வந்தாலுமே ஒரு பாசிட்டிவ் கிடையாது ஏன்னா சுக்கரன் வந்து உங்களுக்கு லாபாதிபதி சுகஸ்தானாதிபதி இரண்டு இடமுமே பலமான ஒரு வீடு தான் சுகஸ்தானம் லாபஸ்தானம் அதுவே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா உங்க ஜாதகத்துல என்ன பிரச்சனை இருக்கு உங்க ஜாதகத்துல ஒருவேளை தோஷம் இருக்கா சரி தோஷத்தை கழிப்போம் அப்படின்னு தோஷத்தை கழிப்பீங்க இன்னும் சில பேர் தசாபுத்தியை பார்த்து ஏத்த மாதிரி தசாபுத்திக்கு ஏத்த மாதிரி என்ன பிரச்சனைன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரம் செய்வீங்க ஒரு சில பேர் நமக்கு கர்ம நட்சத்திரமா இருக்கு நமக்கு பத்தாம் வீட்டில் ஏதோ ஒரு கிரகம் பலமா இருக்கு அப்படின்னு அதை நோக்கி போறீங்க இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்காதா அப்படின்னு கடகராசி அன்பர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம வாழ்கிறது வேஸ்டா அப்படின்னு யோசிக்கிறாங்க தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு கூட யோசிக்கிறாங்க இன்னும் சில பேர் இருக்கு கடவுள் நம்பிக்கையே போயிடுது ஏன்னா அந்த வேலையில் அவங்க போய் வேலை பார்க்குறாங்க இல்லையா எதுக்கு வேலை பார்க்கணும் நம்மளுடைய மன நிம்மதிக்கு தானே வேலை பார்க்குறோம் ஆனால் நமக்கு கீழே இருக்கவங்க ஒன்றுமே தெரியாமல் இருக்கவங்க கூட நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு மேலே போய் நிற்கிற அளவுக்கு இருப்பாங்க நம்ம திருமண வாழ்க்கைங்கிறது மேக்சிமம் ஒரு கேள்விக்குறியாக நிற்கும் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயமா இருக்கட்டும் பொருளாதாரம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும் ரொம்ப கஷ்டம் வேலைங்கிறதையும் தாண்டி படிப்பு அந்த படிப்பை கரெக்டாக எப்படியாவது முடிச்சிடணும் அரியர் வைக்காமல் படிக்கணும் ஒருவேளை அரியர் இருந்தால் கூட அதை கிளியர் பண்ண முடியுமா நம்ம மனசுல நினைச்சத அடுத்தவங்க கிட்ட ஓபனா சொல்லிட முடியுமா குறிப்பா சுயமரியாதைங்கிற விஷயம் இருக்கு பாருங்க பெண்களுக்கு குறிப்பா சுயமரியாதைங்கிறது சுத்தமா இல்ல ஒரு சில ஆண்களுக்கு வேலை பார்க்கும் இடத்துலையும் சரி வீட்டுலயும் சரி சுயமரியாதைன்னு ஒன்று இல்லவே இல்லாம இருப்பாங்க நம்ம ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க பணம் தேவையோ நம்ம முன்னாடி வந்து நிற்பாங்க நம்மளால ஏதாவது ஒரு ஆதாயம் இருந்தா மட்டும்தான் நம்ம முன்னாடி வந்து நிப்பாங்க ஒரு சிலர் உண்மையிலேயே யோசிச்சு பார்த்தா நம்ம தனிமரமா மரமாக தான் நிப்போம் இந்த விஷயம் மாறாதா இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா அப்படின்னு ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் எதிர்பார்க்கும் ஒரு விஷயத்துக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க கூடிய ஒரு சூப்பரான கும்பகோணத்திலிருந்து மாயவரம் செல்லும் வழியில் மூவலூர்னு ஒரு ஊர் இருக்கு இங்க இருக்கும் சிவபெருமான் ஸ்தலம் இருக்கு இந்த கோவிலுக்கு பௌர்ணமி இல்லனா பிரதோஷம் பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய வியாழக்கிழமை அல்லது பிரதோஷத்தோடு சேர்ந்து வரக்கூடிய வியாழக்கிழமை இந்த நாள் அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் கடகராசி அன்பர்கள் இந்த ஸ்தலத்துக்கு சென்று வழிபட்டு domande ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க இல்லன்னா ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து பிரார்த்தனை பொருளாதாரம் படிப்பு நான்குமே கடகராசி அன்பர்களுக்கு அவ்வளவு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த கோவிலுக்கு நிறைய கடகராசி அன்பர்கள் போயிட்டு வந்து நல்ல ஃபீட்பேக் கொடுத்திருக்காங்க குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க போயிட்டு வந்து ரொம்ப ரொம்ப சேஞ்ச் கண்டிப்பா அனுபவிச்சிருக்காங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க கண்டிப்பா அவ்வளோ பெரிய மாற்றம் நிகழ்ச்சி வீடியோ சொல்லக்கூடிய கோவில்கள் மேப் கமெண்ட்ல ஓபன் பண்ணி பார்த்துக்கோங்க அடுத்து கடகராசி அன்பர்களுக்கு அதாவது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கும் இந்த கோவில் தான் போகணும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பணமும் சரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரி அசால்ட்டா சரியாயிடும் கடகராசி அன்பர்களுக்கு நிறைய கடகராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து கண் கூட ரிசல்ட் பாத்துருக்காங்க வாங்கிய கடனுக்கு வட்டியை செலுத்த முடியாம இருந்தவங்க அந்த பிரச்சனையே முழுமையா சால்வ் பண்ணிருக்காங்க முழுமையா கடனையே அடைச்சிருக்காங்க ஒரு சில கடகராசி அன்பர்கள் மற்றவங்களுக்கு பாவம் பார்த்து பணம் கொடுத்துட்டு அதை திரும்ப வாங்க முடியாம இருந்தாங்க இல்லையா என்னைக்காவது இந்த பிரச்சனைக்கு ஒரு மாற்றம் வராதா சரியாகாதா அப்படின்னு கடகராசி ஒரு சொல்யூஷன் இந்த கோவிலுக்கு போயிட்டு கிடைக்கும் ஏமாற்றம் எவ்வளவு ஏமாற்றத்தை இந்த பணம் சார்ந்த விஷயத்துல நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நிகழும் ஒரு சிலருக்கு சந்ததி வழியில பிரச்சனை அதாவது தாய் தந்தை வழியில கூட புத்திர தோஷம் இருக்கும் அவங்க தெரிஞ்சு செஞ்ச தப்பா இருக்கட்டும் தெரியாம செஞ்ச தப்பா இருக்கட்டும் கர்மாவா இருக்கட்டும் நிறைய விஷயங்கள் உங்களை பாதிச்சிருக்கும் அது எல்லாமே இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா சரியா போகும் கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும் அளவுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வேற யாருக்குமே இருக்காது மனசளவுல வலிய தாங்கி தாங்கி அந்த வலியை சுமந்து சுமந்து கிட்டத்தட்ட நரக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க யாருக்கும் வெளியில சொல்லிக்கவும் மாட்டாங்க இப்படி பிரச்சனை இருக்குன்னு அந்த அளவுக்கு வலிய கூடிய தாங்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த கடக கடகராசிக்காரங்க ஆனா அவங்களே ஒரு சில நேரத்துல மனசு விட்டு அழுறாங்க சிணுங்குறாங்க அப்படின்னா இப்போ எந்த அளவுக்கு பிரச்சனை தீவிரம் ஜாஸ்தி இருக்கும் யோசிச்சு பாருங்க இன்னொன்னு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கூட தாங்கிடுவாங்க ஆனா மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மன அழுத்தம் மனவலி வேதனை இதையெல்லாம் கடகராசி அன்பர்களால சுத்தமா தாங்க முடியாது இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்காதா இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் இருக்காதா இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில வர முடியாதா அப்படின்னு ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் ஒரு ஒரு கோவில்னா அது இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிறைவான ஒரு சந்தோஷத்தையும் நிச்சயமா உங்களுக்காக மட்டுமே இந்த ஸ்தலம் சொல்லலாம் ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு அதிபதி சந்திரன் அதனால இந்த கோவிலுக்கு நீங்க அவசியம் இரவு நேரத்துல போயிட்டு வாங்க அதுவும் ஈவினிங் ஆறு மணிக்கு மேல போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப மாற்றமும் முன்னேற்றமும் கண்டிப்பா உங்க வாழ்க்கை

உங்களுக்கு அவ்வளோ ஒரு விஷயங்களை கண்டிப்பா இறைவன் செய்வார் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நிறைய கடகராசி அன்பர்கள் போயிட்டு வந்து அவங்களுக்கு அரசாங்க வேலை உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கி இருக்கு இந்த இரண்டு கோவிலும் கடகராசி அன்பர்கள் அவசியம் போயிட்டு வாங்க மிகப்பெரிய மாற்றம் உங்க லைஃப்ல நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்